நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். இந்த சந்தோஷமான வேளையிலும் கூட நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் தீய வழிகளை விட்டு வாழுவோம். கடவுளின் பிள்ளைகளாய் தீய வழிகளை விட்டு நாம் வாழுவோம். கிறிஸ்து இயேசுக்குள் அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கை நாம் வாழ்கிற பொழுது எந்த பக்கம் திரும்பினாலும் தீய காரியங்கள், தீய வழிகள் அதிகமாக இருக்கிறது. எந்த திசைக்கு போனாலும், எந்த பக்கம் திரும்பினாலும், என்ன வேலை செய்ய போனாலும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு தீய வேலை, தீய வழி என்ன பண்ணுது, இருக்கதான் செய்யுது. இந்த சூழ்நிலையில கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம எப்படி வாழ போறோம்? அந்த தீமைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து தீய வாழ்க்கையை வாழுவோமா, அல்லது கடவுளுடைய பிள்ளைகளாக அந்த தீய வழிகளை விட்டு பரிசுத்தமாய் வாழ போகிறோமா என்று நம்ம அந்த நேரத்துல சற்று யோசித்து பார்க்க வேண்டும். தீய வழிகள் எவ்வளவோ இருக்குது, தீமையில் எவ்வளவோ நம்ம செய்யலாம். ஆனாலும் கடவுளுடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி வாழ போகிறோம் என்பதை சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வேதத்துல ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் பார்க்கிற பொழுது சவுல் தாவீதை கொலை செய்ய வகை தேடுகிறான். ஆனால் இந்த இருபத்தி நான்காம் அதிகாரத்துல சவுல் தாவீதிடமாய் அகப்பட்டுப்படுகிறான். தாவீதால் கொல்லக்கூடிய ஒரு நேரம் சவுலுக்கு வருது. ஆனால் தாவீது அந்த தீய காரியத்தை செய்யல, அந்த தீய வழியை விட்டு விலகி போறான். சவுலை கொலை செய்வதற்கு நேரம் கிடைத்தும் சவுலை கொலை செய்யாமல் அவன் கடந்து போகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல எவ்வளவோ தீய வழிகள், தீமையான காரியங்கள் செய்வதற்கான சூழ்நிலைகள் வருகிறது. நாம் எப்படி வாழ போகிறோம், நாம் எப்படி இருக்க போறோம்? என கண்பானவர்களே, நாம் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளுடைய பிள்ளைகளாக தீய வழிகளை விட்டு நாம் வாழ்வோம். அதுதான் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஒன்றாவது வசனத்துல எப்படியாக சொல்கிறது, உமது வார்த்தையை நான் கை கொள்ளும்படி எந்த தீய வழிக்கும் என் கால்களை விலக்குவேன். அப்போ தாவீது சொல்றாரு, கடவுளுடைய வார்த்தை கை கொள்ளும்படி எந்த தீய வழிகளை விட்டு என் கால்களை விலக்குவேன். அப்போ தீமை செய்ய நமக்கு நேரிட்டாலும் கூட அந்த தீமைகளை நாம் விட்டு விலகுவோம். நம்முடைய கால்களை அந்த தீய வழிகளிலிருந்து நாம் விலக்கிக் கொள்வோம். அப்படியாக நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக தீய வழிகளை விட்டு வாழ்கிற பொழுது கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நம்பிக்கையோடு கூட இந்த நேரத்துல நாம் கடந்து செல்லுவோம். கடவுள் உங்களோடு இருக்கிறார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
பரிசுத்தமுள்ள கடவுளே, நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி எங்களை அழைத்தவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுவோம் சுவாமி. இந்த உலகத்திலே எவ்வளவோ தீய வழிகள், தீமையான காரியங்கள் செய்வதற்குரிய அதிகமான சூழ்நிலைகள் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலிருந்து நீதாமே எங்களை விடுவிக்கும்படியாக, நாங்கள் அந்த தீய வழிகளுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்காதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளாக தீய வழிகளை விட்டு வாழ வளர கர்த்தர் எங்களுக்கு அருள் பாவிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை காத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசுவினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.